உயர் அதிகாரி போல் வலம் வரும் ஆட்சியரின் நேர்முக உதவியாளர். கார் கதவு திறந்து சல்யூட் அடிக்கும் உதவியாளர்கள், அரண்டு நிற்கும் அதிகாரிகள். மக்கள் வரி பணத்தில் அசால்ட்டாக அரசை ஏமாற்றி பந்தா காட்டும் குமரி மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர். கண்டுகொள்ளாத ஆட்சியரால் வீணடிக்கப்படும் மக்கள் வரி பணம். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு அரசு அலுவலகங்கள் செயல்பட்டு வருகிறது. அரசின் நலத்திட்ட உதவிகள், வளர்ச்சி திட்ட பணிகள் மற்றும் மக்களின் கோரிக்கை சம்பந்தமான விஷயங்களை நேரில் சென்று ஆய்வு மேற்கொள்ள அரசால் ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனி வாகனம் வழங்கப்பட்டு அதிகாரிகளால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் உயர் அதிகாரிகளின் உதவியாளர்கள் பயன்படுத்த எந்த வாகனங்களும் வழங்கப்படவில்லை. மேலும் தமிழக அரசால் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்க அரசு புரோட்டோகால் வாகனம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த வாகனம் முக்கிய பிரமுகர்கள் வரும்போது மட்டுமே முந்தைய ஆட்சியர் காலங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்தது. குமரி மாவட்டத்தில் அண்மை காலமாக புரோட்டோகால் வாகனம் தினந்தோறும் காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் பம்பரம் போல் சுழன்று வருகிறது. இந்த வாகனம் தினந்தோறும் முழுமையாக பயன்படுத்தப்படுகிறது என்றால் முக்கிய நபர்கள் விருந்தினர்களாக நமது மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளனரா என நமது நிருபர் குழு விசாரணையில் இறங்கிய போது சில அதிர்ச்சிகரமான தகவல்களை பெயர் வெளியிட விரும்பாத சில அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் தெரிவித்தனர். குமரி மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளராக பணி செய்து வருபவர் சுகிர்தா. இவர் தினந்தோறும் ஆட்சியர் அலுவலகத்திற்கு காலையில் பணிக்கு வருவதற்கும் உணவு இடைவேளையின் போது வீட்டிற்கு சென்று உணவு உண்டு மறுபடியும் அலுவலகம் வரவும், அதனைத் தொடர்ந்து இரவு பணி முடித்து இல்லம் செல்வதற்கும் தனக்கு வழங்கப்படாத புரோட்டோகால் வாகனத்தை தனது தேவைக்காக தவறாக பயன்படுத்தி வந்தது ஆதாரங்களுடன் கண்டறியப்பட்டது. புன்னை நகர் பகுதியில் உள்ள அரசு அதிகாரிகள் குடியிருப்பில் தாசில்தாருக்கு ஒதுக்கப்பட்ட வீட்டை வலுக்கட்டாயமாக பெற்று இங்கு இவர் குடிபுகுந்துள்ளார். தனது கார் கதவை திறந்து விடுவதற்கு ஒரு உதவியாளரை பணியமர்த்தி உயர் அதிகாரி போல் தன்னை வெளிக்காட்டி வந்துள்ளார். மேலும் ஆட்சியர் அலுவலக வளாக தூய்மை பணியாளர்களை தனது வீட்டில் உள்ள பணிகளை செய்ய பணியமர்த்தி அவர்களுக்கான ஊதியத்தையும் தினந்தோறும் நூறு கிலோமீட்டர் மேல் இவரால் பயன்படுத்தப்பட்டு வரும் புரோட்டோகால் வாகனத்தின் பராமரிப்பு செலவு, டீசல் செலவு போன்றவற்றையும் ஆட்சியர் அலுவலக கணக்கில் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு தினம்தோறும் ஆட்சியரின் நேர்முக உதவியாளரால் பொதுமக்கள் வரிப்பணம் வீணடிக்கப்படுவது மட்டுமல்லாமல் ஒரு மாவட்டத்தில் உள்ள புரோட்டோகால் வாகனம் தவறாக பயன்படுத்தப்பட்டு அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்பட்டும் வருவதால் தமிழக முதல்வர் மற்றும் துறை சார்ந்த அமைச்சர் இவர் மீது நடவடிக்கை எடுத்து இவரால் அரசுக்கு ஏற்பட்ட நிதி இழப்பை பல மடங்காக திரும்ப பெறுவதுடன் இவருக்கு தண்டனையும் வழங்கினால் மட்டுமே இவர் போன்ற உதவியாளர்கள் தவறு செய்ய மாட்டார்கள் என்பதே பொதுமக்களின் ஒட்டுமொத்த கருத்தாக உள்ளது.